ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய டே இன் my life அது வந்து நான் வச்சுருப்பேன். பட் வந்து மெயினாக நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, உழைப்பாளர் தினம். சரியா? உழைப்பாளர் தினம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ நம்ம கொண்டாடுகின்ற உழைப்பாளர் தினம் அதனோடு சேர்த்து இன்னொன்று என்ன அப்படின்னா, நாம் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு ஒரு உருவாகி ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறோம் அப்படின்னா, குடும்பம் அப்படிங்கிற ஒரு மாளிகையில், அதாவது ஒரு அந்த இடத்துல நிறையா பேரோட உழைப்பால தான் வந்து நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், இன்னைக்கு வந்து ஜொலிச்சுக்கிட்டு இருக்கோம். சரியா? அதுதான் வந்து உண்மையான ஒரு அடையாளம். சரியா? அதை மறந்தோம்னா நாம் வந்து எந்த நிலைக்கு போனாலும் வந்து நாம் பூஜ்ஜியம் அப்படிங்கிற இடத்த மட்டும்தான் கண்டிப்பாக வந்து நாம் அடைவோம். சரியா? இது எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே. சரியா? எல்லாருடைய வாழ்க்கையில நானும் வந்து இன்னைக்கு ஒரு நிலைமையில இருக்கேன் அப்படின்னா, சில பேருடைய அந்த உழைப்பால், சில பேருடைய துணையால், அதுக்கப்புறம் என்னுடைய உழைப்பால், அப்படி பல உழைப்புகள் வந்து ஒன்று சேர்ந்து தான் வந்து நம்மளை வந்து உருவாக்கும். அது மாதிரி தான் இன்னைக்கு வந்து பல உழைப்பாளர்களுடைய அந்த வியர்வை, அந்த போராட்டம், அந்த தியாகம், இதனுடைய அடிப்படையில தான் நாம வந்து இன்னைக்கு வந்து ஒய்யாரமா ஒரு 8 மணி நேர வேலை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதெல்லாம் எதனை அடிப்படையாக வச்சது அப்படின்னா, இந்த உழைப்பாளர் தினத்திற்காக போராடிய அந்த வீர தியாகிகளினுடைய நல்ல செயல்களினால் மட்டுமே, போராட்டத்தினால் மட்டுமே. சரியா? நல்ல செயல்கள் அப்படின்னு இதை சொல்லக்கூடாது, அவங்களுடைய அந்த வலி நிறைந்த போராட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். சரியா? அதாவது இப்போ வந்து குறைவான ஊதியத்தை கொடுத்துட்டு காலையிலிருந்து இரவு வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முன்னாடிலாம் வந்து அதிக அளவு வந்து ஒர்க் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாருமே செய்ய சொல்லி வலியுறுத்தியிருக்காங்க. சரியா? இதைத்தான் கண்டிச்சு 1886ல அமெரிக்காவில் உள்ள சிகாகோ அந்த நகரத்துல வந்து உள்ள தொழிலாளர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 8 மணி நேர வேலை வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முதன் முதலாக 1886ல மே 1ஆம் தேதி வந்து அவங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. போராட்டம் வந்து முன்னெடுக்கும் போது என்ன நடக்கு, போலீஸ்க்கும் அவங்களுக்கும் வந்து பிரச்சனையாகி அதுல 5 தொழிலாளர்கள் முதல் நாள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இறந்து போயிடுறாங்க. ரெண்டாவது நாளும் அதே மாதிரி போராட்டம் மே 2ல நடக்குது. அப்போ ஒரு குண்டு போடப்பட்டு ஒரு காவல் அதிகாரி வந்து இறந்து போறாரு. மறுபடி வந்து அது வந்து பெரிய பிரச்சனையாக மாறுது. இப்படி 3ஆம் தேதி 4ஆம் தேதின்னு வந்து பிரச்சனைகள் வந்து பெருமளவுல போகுது. நிறைய தொழிலாளர் சகோதரர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்துல கூடுறாங்க. போலீஸுக்கும் அவங்களுக்கும் இடையே பிரச்சனை வந்து நிறைய பேர் கொல்லப்படுறாங்க, கைது செய்யப்படுறாங்க. அதுக்கு அப்புறமா இவங்களுடைய இந்த செயலை முன் எடுத்து தான் மீண்டும் 1889ல பாரிஸ்ல வந்து ஒரு நடக்கக்கூடிய ஒரு மாநாட்டில் கட்சி தலைவர்களிடையே இந்த கொள்கை வந்து என்ன பண்ணப்படுகிறது, வைக்கப்பட்டு 1890ஆம் ஆண்டு வந்து மே 1ஆம் தேதி நாங்கள் வந்து இந்த மே தினமாக கொண்டாடுவோம். ஏன்னா அவங்க வந்து 1889ல அந்த கோரிக்கையை வந்து முன்வைத்து அவங்களுக்கான அந்த இது கிடைக்கும் பொழுது அதனுடைய நினைவாக தான் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, 8 மணி நேர அந்த வேலை வந்து செய்ய கிடைக்கப்பட்ட அந்த நாளை வந்து மே 1ஆம் தேதியாக அந்த போராளிகள் வந்து போராடிய அந்த தினத்தை வந்து மே 1ஆம் தேதியாக என்ன பண்ணியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. சரியா? இன்னைக்கு நம்ம கடைகளா இருக்கட்டும், பெரிய பெரிய ஆஃபீஸா இருக்கட்டும், நிறைய என்னென்ன கம்பெனிகள் எல்லா இடத்துலையுமே நாம 8 மணி நேரம் இது பண்றோம் அப்படின்னா பலருடைய, நம்மளுக்கு முன்னாடி பலருடைய அந்த தியாகங்களால மட்டும்தான் நாம இன்னைக்கு வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நல்லா சொகுசான ஒரு லைஃப் வந்து நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சரியா? ஏன்னா இப்போ வந்து அதுக்கு எடுத்துக்காட்டு இன்னொன்னுமே என்ன சொல்லலாம், நிறைய மரக்கன்றுகள் இதெல்லாம் வந்து நாம நடுறோம் அப்படின்னா நாம வந்து அதனுடைய பலனை வந்து இருந்து அனுபவிக்க முடியாது, அப்படிதானே? ஏன்னா ஒரு சில மரங்கள்லாம் வந்து பல ஆண்டுகள் வந்து ஆகும் மரங்கள் அப்படிங்கும்போது. சரியா? அப்ப அதுக்கு வந்து நம்மளுடைய அடுத்த தலைமுறையினர் வந்து என்ன பண்ணுவாங்க, அதனுடைய பலனை அனுபவிப்பார்கள். இப்படிதான் வந்து அந்த தியாகிகளினுடைய அந்த செயலை இது பண்ணி தான் நம்ம வந்து உழைப்பாளர் தினம் கொண்டாடுகின்றோம். ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னா வீட்டில் இதே இது வெளியேயும் உழைத்து வீட்டிலும் உழைத்து கொண்டிருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இன்னும் பெரிய பாராட்டுகளை வந்து நம்ம என்ன செய்யணும், தெரிவிச்சுக்கணும். ஸோ ஒரு ஒரு இதுலையும், சரியா, ஒவ்வொரு இதுலையுமே வந்து பல பேருடைய உழைப்புகள் அடங்கியிருக்கு. எக்ஸ்பெஷலி தாய்மார்களுக்கு என்னுடைய அந்த உழைப்பாளர் தினம் வந்து அவங்க வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு உழைப்பாளியாக தான் வந்து என்ன பண்றாங்க, எப்பவும் வந்து ஜொலிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? சரி, அடுத்தது வந்து இன்னைக்கு வந்து ஃபுல்லாக நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இது வந்து நம்ம இன்னைக்கு வந்து நேற்று வந்து அட்சய திருதிக்காக எடுத்த சாரீ. எனக்கு வந்து இன்னைக்கு வந்து மைண்டு வந்து ரொம்ப கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாகவே இருந்துச்சு. சரியா? ஒரு சில செயல்களை பார்த்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி, அதுக்கு வந்து நம்மளையே நம்ம தானே என்ன ஆக்கிக்கிடணும், அப்படியே ஒரு இம்ப்ரெஷன் ஆக்கிக்கிடணும் இல்லையா? ஸோ ஒரு ஸ்டோரி படித்தேன் பார்த்துக்கோங்க, அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு பார்க்கேன். ஏன்னா அது என்னுடைய லைஃப்பில் வந்து ரொம்ப ரிலேட்டடாக இருக்குது. என்ன ஸ்டோரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தெனாலிராமன் கதை தான். சரியா? தெனாலிராமன் வந்து கிருஷ்ணதேவராயருடைய அவையில் வந்து அமைச்சராக இருந்தவர். ஸோ கிருஷ்ணதேவராயருடைய நெருங்கிய நண்பர் தேவப்பிரியர் அப்படிங்கிறவர் இருக்காரு. அப்போ அவர் வந்து ரொம்ப எனக்கு வயசாயிற்று அரசே, நான் வந்து ஓய்வு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணதேவராயர்கிட்ட சொல்றாரு. அப்போ அவர் சொல்றாரு, வயசுக்கு தான் ஓய்வே வழியா அறிவுக்கு வந்து ஓய்வு கிடையாதே, ஸோ நீங்க வந்து என்னுடைய அவையில இருக்கணும், போகக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் வந்து அரசர் சொல்றாரேன்னு மறுக்க முடியலையேன்னு அந்த அந்த டைம் கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இல்லை அரசே, என்னால வந்து என்னுடைய உடம்பு வந்து ஒத்துழைக்க மாட்டுக்கு. ஆனால் நான் எப்பவும் உங்களுக்கு வந்து எதுவும் ஆலோசனை வேணா நான் சொல்லுவேன். நான் கண்டிப்பா வந்து ஓய்வெடுக்க வேண்டும் அரசே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வலுக்கட்டாயமா சொல்றாரு. சொன்ன உடனே அரசும் அப்படியா சரி அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் திருப்பி வந்து அவருடைய அடுத்த அமைச்சர் வந்து தெனாலி எங்க, என்னுடைய தெனாலியை வந்து எங்கே அப்படின்னு கேட்காரு. தெனாலியையும் காணும் 2-3 நாட்களா. ஐயோ தெனாலியும் வந்து இப்படி போயிட்டானே என்னை விட்டுட்டு, எனக்கு பிடிச்சவங்க எல்லாருமே இப்படி என்னை விட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணதேவராயர் வந்து ரொம்ப மனக்குழப்பத்திலையும் கவலையிலையுமே இருந்துட்டு இருக்காரு. சரியா? உடனே அப்போ வந்து மற்ற அமைச்சர்கள்லாம் சொல்றாங்க, அரசே நீங்க வந்து ரொம்ப குழப்பத்துல இருக்கீங்க, ஸோ வந்து நீங்க நகர்வலம் போயிட்டு வாங்க, மக்கள் நிறைய இடங்கள் இப்படிலாம் வந்து வெளியே போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மனசுக்கு வந்து கொஞ்சம் நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நீங்களாம் சொல்லுவீங்கல்ல, நான் பிரச்சனையில இருந்தேன் அப்படின்னா, அம்மா நீங்க போய் கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்குலாம் போயிட்டு வாங்க, உங்க மனசை இது பண்ணுங்கன்னு சொல்லுவீங்க இல்லையா, அதே மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க. ஸோ சரின்னு சொல்லி அரசர் வந்து ஒரு நகர்வலம் வந்துட்டு இருக்காரு. அப்படி வந்துட்டு இருக்க வழியில ஒரு மரத்தடியில வந்து என்ன பண்றாரு, நின்னுட்டு இருக்காரு. அப்போ அந்த அந்த மரத்து பக்கத்துல வந்து ஒரு அழகான ஒரு ஆறு வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. சரியா? அப்படியே அவர் அந்த ஆறை வந்து வியந்து பார்த்து தண்ணி வந்து ப்ளூ கலர்ல தெளிவா ஓடிட்டு இருக்கு. ஸோ உடனே அதை பார்த்த கிருஷ்ணதேவராயர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சார் நேத்து பார்த்த இந்த தண்ணி எவ்வளவு அழகா இருக்கு இன்னைக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அருகில் இருந்த அதை கேட்டுக்கிட்டு இருந்த அருகில் இருந்த அந்த அந்த பெரியவர் அந்த இருக்கார் இல்லையா, அவர் வந்து சொல்றாரு, அரசே இது வந்து நேத்து நீங்கள் பார்த்த தண்ணீர் அல்ல, இன்னைக்கு அது புதிதான தண்ணீர். சரியா? நேற்று உள்ள தண்ணி வந்து யாருக்காகவும் மற்றவங்களுக்காக அந்த தண்ணி வந்து அந்த இடத்துலயே நின்னுகிட்டே இருக்காது, அது அது போக்க பார்த்து போய்கிட்டே தான் இருக்கும். சரியா? அதனால இது இன்னைக்கு ஓடுகின்ற இந்த தண்ணீருடைய தான் நீங்க பார்த்து ரசிக்கீங்க அப்படின்னு வந்து சொன்னாராம். உடனே அவர் இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தாராம். யோசிக்கும் போதுதான் அந்த பெரியவர் வந்து சொன்னாராம், நீங்க வந்து உங்களுடைய அமைச்சர் தேவப்பிரியர் வந்து உங்களுடைய அந்த அமைச்சரவை அந்த இதை விட்டு காலி பண்ணி போயிட்டாருன்னு சொல்லி நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. ஆனா அவர் போனதுனால இந்த அமைச்சரவையோ இல்லை இந்த உலகமோ வந்து நிக்காது, அடுத்தவங்க வந்து அந்த இடத்த என்ன பண்ணுவாங்க, ஃபில் பண்ணுவாங்க. ஸோ அதை வச்சு நம்ம அடுத்த இதுக்கு போகணும் நீங்க அப்படின்னு வந்து சொல்லி இந்த தெளிந்த இந்த ஆற்று தண்ணீரை வச்சு அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு வந்து எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காரு. அப்ப இவர் சொன்னாரா, அடுத்து என் தெனாலி இருக்கானே, அவனுக்கு வயசு கம்மி தான், அவனும் போயிட்டானே அப்படின்னு சொல்லும் போது தெனாலி வந்து அவருடைய அந்த வயசான கெட்டப்ல இருந்த அந்த இதை வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ரிமூவ் பண்ணிட்டு அவருக்கு வந்து அந்த கருத்தை வந்து உணர வச்சிருக்காரு. சரியா? அப்பதான் வந்து இதே மாதிரி தான் அப்ப நாமளும் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். சரி ரைட், நம்மளை வந்து பயன்படுத்தினவங்க, இது பண்ணவங்க எல்லாமே சரியா, தேவைக்காக அப்படி எல்லாமே பண்ணவங்க வந்து நம்ம கூட இன்னைக்கு இல்லையேன்னு சொல்லிட்டு நாம வந்து வருத்தப்படக்கூடாது. நாம இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல யாரும் சாப்பிடாம இருக்காங்களா, கவலையில இருக்காங்களா, வருத்தத்துல இருக்காங்களா? இல்ல. அப்படி இருக்கிற பட்சத்துல நாம மட்டும் ஏன் வந்து அதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கணும்?
ஆனால் வித்தியாசம் இருக்குது ரெண்டு பேருக்கும். அதுதான் வந்து ஒன்று சொல்லுவாங்க, தாயன்புக்கும் தந்தை அன்புக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு வந்து ஒரு சில வார்த்தைகள் வந்து சொல்லுவாங்க. இருந்தாலும் நாம் இல்லை என்றால் அங்கு வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கும் பொழுது நாமளும் என்ன பண்ணணும், அதே மாதிரியான மனநிலையை கொண்டு வரணும் அப்படிங்கிறத நான் நேற்று இந்த ஸ்டோரி வந்து என்னுடைய மைண்ட் அப்செட்டாக இருக்கும்போது கேட்டேன். ஸோ உங்களுக்கும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இனிமேல் டெய்லி வந்து நான் வந்து உங்களுக்கு நிறையா அர்த்தமுள்ள கதைகள் எல்லாமே நான் வந்து என்ன பண்ணுவேன், சொல்லுவேன். ஓகேவா? நிறைய ஸ்டோரிஸ் வந்து உங்களுக்காக நான் வந்து சேர்த்து வைத்து கொண்டிருக்கின்றேன். கண்டிப்பாக ஒரு ஒரு ஸ்டோரியாக பார்க்கலாம். இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஃபுல்லாக நீங்கள் வீடியோக்குள்ளே பாருங்கள். ஓகேவா? ஹாய் நண்பர்களே, எல்லாருமே வந்து ஹோம் அப்டேட்டும் அப்பப்போ கொஞ்சம் போடுங்கம்மா அப்படின்னு சொல்லி ரீசெண்ட் வீடியோஸ்லாம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. கண்டிப்பாக வந்து பார்க்க தானே போகிறீங்க. இப்போ நம்ம வீட்டில் என்ன ஒர்க் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா டைல்ஸ் ஒர்க் போயிட்டுருக்கு பார்த்துக்கோங்க. டைல்ஸ் ஒர்க்கே நம்மளுடைய எல்லா ரூமுக்கும் சேர்த்து 2 வீக்ஸ் ஆகிரும் அப்படின்ன மாதிரி சொல்கிறாங்க. அந்த கலவையை வந்து மெஷின் இருக்குது பார்த்தீங்களா, அது போட்டு தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சிமெண்ட்டும் அந்த ஒட்டுற சிமெண்ட்டையும் வந்து இது பண்ணுறாங்க. அப்புறம் வந்து நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு என்னுடைய காலை டிஃபனை வந்து முடிச்சுட்டு வந்தேன். காலையில் வந்து புட்டு எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க, சாப்பிட்டுட்டு வந்தேன். திருப்பி நம்ம வீட்டுக்கு வந்து போனேன். அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்ஃப், இதில் வந்து செல்ஃபை வச்சு கபோர்டு ஒர்க் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நம்ம செல்ஃபு போட்டு கபோர்டு ஒர்க் பண்ணோன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இல்லாமல் எல்லாமே வந்து ஃபுல்லாக அந்த இப்போ சொல்கிறாங்கல்ல பிவிசி யூபிவிசி அப்படிங்காங்களே, எல்லாமே அதுலேயே பண்ணால் நம்மளுக்கு செலவும் அதிகம், இன்னொன்று டைமும் ஆகும். அதை விட நம்மளுக்கு வந்து உழைப்பு தான் நம்மளுக்கு வந்து அதிகமாக இருக்கணும். ஸோ வந்து நான் கபோர்டு எல்லாமே வச்சு அந்த இதெல்லாம் வச்சு கல் வச்சு கடப்பா கல் வச்சு அதன் மூலியமாக செய்யலான்ட்டு இருக்கேன். நம்முடைய பேக் வெளியே பார்த்தீங்களா, லாஸ்ட் மாடியில் வந்து நம்மளுடைய படி இருக்குது பார்த்தீங்களா, இதில் இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய ஒட்டுமொத்த ஊரையுமே வந்து பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வீடியோஸ் பண்ணுறதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். வானத்தை பார்த்தீங்களா, மேகம் கருக்குது சிக்கு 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 அப்படின்ட்டு இருக்கு. இன்னும் வந்து நம்ம சைடில் எல்லாமே இன்னும் ஃபினிஷ் பண்ணல. அதெல்லாம் வந்து சைடில் என்ன வைக்க போகிறோம், செவுரா இல்லை வேறு என்னமோ டிஃப்ரெண்ட்டாக நம்ம ட்ரை பண்ணியிருக்கோமான்னு. அந்த லாஸ்ட் மாடியில் உள்ள ரூம் படுத்திருந்தேன். காற்று வந்து அவ்வளோ சிலு சிலு, நாங்கள் பார்த்தீங்களா எப்படி வருது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் சாப்பிட்றதுக்கு டைம் ஆயிட்டு. ஸோ வந்து மத்தியானம் சாப்பிட்றதுக்காக அம்மா வீட்டுக்கு போனேன். இன்றைக்கி வந்து என்ன குழம்பு வச்சுருந்தாங்க அப்படின்னா இறால் குழம்பு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் கூட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் இறால் வந்து அதோட ஆட் பண்ணி பொரிச்சிருந்தாங்க. 1/4 கிலோ வந்து 100 ரூபாயாம். ஸோ எங்கள் 2 பேருக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே முருங்கைக்காய் போட்டிருந்தாங்க. முருங்கைக்காய் வேறு லெவலில் பயங்கரமான டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதையுமே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு மெயினான ஒரு பெரிய வேலை இருந்துச்சு. என்ன அப்படின்னா அன்னைக்கு ஸ்கூல்லேருந்து அங்கேருந்து ஒரு பைக் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் வந்து தூக்கிட்டு வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து போட்டாச்சு. ஸோ இனி அதையும் போய் நான் எடுக்க போக வேண்டியிருக்கு. சரி, இப்போ பார்த்தீங்களா சாப்பாடா எப்படி இருக்குது பாருங்கள். சாப்பாடு எல்லாமே வச்சு எல்லாம் இன்னொன்று என்ன சொல்லுவாங்க தெரியுமா, எங்கள் ரிலேஷன் ஒருத்தவங்க தான் சொல்லுவாங்க, என்ன குழம்பு வச்சாலும் ஒரு காய் கூட்டு வச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நான் வந்து ஃப்ரீ பஸ் இருக்குல்ல, அந்த ஃப்ரீ பஸ்ஸில் தான் வந்து நான் பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன். அங்கே போயிட்டு என்னுடைய அந்த பைக்கை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். வர்ற வழியில் பிளேட் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா, அந்த வடை முட்டை எல்லாம் போட்டு அடித்து கிண்டி தருவாங்கள்ல, அது வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறமா வாங்கிட்டு வந்து அதை வந்து நான் சாப்பிட்டேன். இது மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் எனக்கு தேவையான ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். ஏன் அப்படின்னா இப்போ கொஞ்சம் நம்மளுக்கு லீவ் விட்டுட்டாங்க இல்லையா, டிவிலாம் பார்க்கும்போது கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்து ஒரு ஸ்டார் முறுக்கு வாங்குறதுக்கு இது பண்ணேன். பட் ரெண்டுமே வந்து கடலை மாவு உள்ள அது என்னது அந்த சேவு வந்து தந்துட்டாங்க. அந்த பார்த்தீங்களா, இது ஒரு சேவு, அப்புறம் இது வந்து ஓமப்பொடி, இது ரெண்டுமே இந்த மாதிரியே தந்துட்டாங்க. இன்னொன்று தான் வாங்குவேன். சரி, இனிமேல் இதுக்காக மெனக்கெட்டு கடையில் கொண்டுட்டு போய் கொடுத்து ரிட்டர்ன் பண்ணிகிட்டு இருக்கவா அப்படின்ட்டு சரி இருக்கட்டும்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்பு சக்திக்கு வந்து பப்பாளி பழம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வந்து நான் வந்து ரொம்ப நாளாக பப்பாளி பழத்தை மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அகைன் வந்து நம்ம ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கணும். அதனால் குறைந்த விலையில் நம்ம எல்லாருடைய வீட்லேயும் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு பழம், நிறைய பேர் வீட்டில் வந்து இருக்கும் பப்பாளி, எல்லாருமே சாப்பிடுங்க. அப்புறம் நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்தேன், அப்புறம் கொய்யாப்பழம் வாங்கிட்டு வந்தேன். Okay, bye.
ரெண்டு குட்டீஸும் வந்து நிற்காங்க. அவங்களும் ஆஷ் கலரில் இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு ப்ளூ, அது என்ன ப்ளூ, இத்தாலியன் ப்ளூன்னு சொல்லிட்டு அதுவும் பார்க்குறதுக்கு கருப்பு மாதிரி தான் இருக்குது. இல்லைன்னா நான் வேறையாவது எடுத்திருப்பேன். ரெண்டு பேரும் சேம் கலரில் இருக்காங்க. சரியா, இவங்களையும் நான் வந்து என்ன பண்ணியாச்சு, இவங்கள ஒரு நாள் இவங்கள ஒரு நாள் தூக்கிட்டு வந்தாச்சு.